அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 11ஆம் அதிகாரம் 6வது இறை வார்த்தையின் கடைசி வரி, இல்லையேல் அருள் என்பதற்கு பொருளே இல்லை என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள மனிதர்களை அவர்களின் செயல்களின் அடிப்படையில் தான் கடவுள் தேர்ந்தெடுக்கிறார் என்று சொன்னால் கடவுளின் அருள் என்ற வார்த்தை பொருளற்று போய்விடும். புனித யோவான் எழுதிய நற்செய்தி முதல் அதிகாரம் 14ஆம் இறை வார்த்தையிலும் 17ஆம் இறை வார்த்தையிலும் சொல்லி இருக்கிறபடி, கடவுள் தன் ஒரே மகன் இயேசுவை இந்த உலகிற்கு அருள் நிறைந்தவராக அனுப்பியதும், இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளின் அருள் இந்த உலகிற்கு வெளிப்பட்டதும் அர்த்தமே இல்லாத ஒன்றாக, குறிக்கோள் இல்லாத ஒன்றாக, பொருளற்ற ஒன்றாக போய்விடும் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக ஒரு அழகான கருத்தை பதிவு செய்கிறார். பணம் இருந்தால்தான் இந்த உலகில் நாம் வாழ முடியும். பணம் இல்லை என்றால் இந்த உலகில் நம்மால் வாழவே முடியாது. அதே போல் கடவுளின் அருள் இருந்தால்தான் கடவுள் சமூகத்தில் அவரோடு வாழ முடியும் என்பதை உணர்ந்த நம்முடைய மூதாதையர்கள், பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை என்று சொல்லி சென்றார்கள். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளின் அருள் இருந்தால்தான் அந்த கடவுளின் சமூகத்தில் அவரோடு வாழ முடியுமே ஒழிய, கடவுளின் அருள் இல்லை என்றால் அவர் சமூகத்தில் அவரோடு நம்மால் வாழ முடியாது. தன் தெய்வீக சாயலில் தான் படைத்த மனிதர்கள் சாகா தன்மையில் தன்னோடு நித்தியத்திற்கும் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று எண்ணிய கடவுள் தான் படைத்த மனிதர்கள் மீது தன் தெய்வீக அருளை நிறைவாக பொழிகிறார். கடவுளின் அருளை நிறைவாக பெற்று ஏதேன் தோட்டத்தில் அந்த கடவுளோடு மகிழ்ச்சியாய் வாழ்ந்து வந்த ஆதாம் ஏவாள் கடவுளின் கட்டளைகளை மீறி பாவம் செய்து தாங்கள் பெற்றுக்கொண்ட அருளை இழந்து விட்டதால் ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியேற்றப்பட்டதாக இறை வார்த்தைகளில் நாம் படிக்கிறோம். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஆதாம் ஏவாள் தாங்கள் செய்த பாவத்தின் காரணமாக கடவுளின் அருளை இழந்து விட்டதால், அவர் சமூகத்தில் வாழும் தகுதியை இழந்து விட்டதால் அவர்கள் ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியேற்றப்பட்டதாக இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. தன் தெய்வீக சாயலில் தான் படைத்த மனிதர்கள் மீண்டும் தன்னோடு நித்தியத்திற்கும் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று விரும்பிய கடவுள் தன் ஒரே மகன் இயேசுவை அருள் நிறைந்தவராக இந்த உலகிற்கு அனுப்பி அவர் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அவர் வழியாக தன் தெய்வீக அருளை நிறைவாக பெற்று தன் சமூகத்தில் தன்னோடு என்றும் வாழும்படி கடவுள் செய்கிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளின் அருள் இருந்தால்தான் அவர் சமூகத்தில் நாம் வாழ முடியும். நாம் ஒவ்வொரு முறை பாவம் செய்யும் போதும் நாம் கடவுளின் அருளை இழந்து விடுவதால் விண்ணக ராஜ்யத்தில் வாழும் தகுதியை நாம் இழந்து விடுகிறோம் என்பதை ஒரு நாளும் மறந்து விட வேண்டாம். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசு மெசியா, இயேசு கடவுளின் மகன் என்று இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு அவர் வழியாக நாம் பெற்றுக்கொண்ட அருளில் நாம் நிலைத்து நின்று வாழ்ந்து அந்த விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுத்து அவ்வாறு வாழ அழைப்பு விடுக்கிறது. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக நாம் பெற்றுக்கொண்ட அருளில் நிலைத்து நின்று வாழ வேண்டும் என்றால் நாம் இயேசுவோடு இணைந்து வாழும் போதுதான் அந்த அருளில் நாம் நிலைத்து நின்று வாழ முடியும். எனவே வரப்போகிற நாட்களில் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து நாம் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருளில் நிலைத்து நின்று நாம் வாழும் போது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்கள், எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய தெய்வீக அருள் இல்லாமல் உம்முடைய சமூகத்தில் உம்மோடு வாழ முடியாது என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே டாடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் உம் மகன் இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருளில் நாங்கள் நிலைத்து நின்று வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.